பிச்சைக்காரர்களையும் விட்டு வைக்காத ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து, இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஒரு காமுகனுக்கு காம வெறி தலைக்கேறி விட்டால், பிச்சைக்காரியை கூட விடமாட்டான் என்பார்கள். அது போல ஈ.வே. ராமசாமிக்கு பகுத்தறிவு தலைக்கேறிவிட்டால் பிச்சைக்காரனை கூட விட்டு வைக்காமல், அவனிடமும் தம் பகுத்தறிவை காட்டு காட்டென்று காட்டுவார் போலும். பிச்சையிடுவது குறித்து ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவு என்ன கூறியது என பார்ப்போம். தர்மம் அதாவது ஏழைகளுக்கு பிச்சை இடுதல் முதல் மற்றவர்களுக்கு பல உதவிகள் செய்வது என்பதுவரை அநேக விஷயங்கள் தர்மத்தின் கீழ் சொல்லப்பட்டு இருக்கின்றன. இந்த மாதிரி தர்மத்தை பற்றி எல்லா மதங்களுமே முறையிடுகின்றன. இந்து முஸ்லிம் கிறிஸ்துவம் முதலிய மதங்களில் இந்த தர்மத்தை பிச்சை கொடுத்தலை மிக நிர்ப்பந்தமாக கட்டாயப்படுத்திச் சொல்லப் பட்டிருக்கிறது. எப்படியெனில் தர்மம் கொடுக்காதவன் பாவி என்றும் அவன் நரகத்துக்குப் போவான் என்றும் கடவுள் அவனை தண்டிப்பார் என்றும், இப்படியெல்லாம் பயமுறுத்திச் சொல்லப் பட்டிருக்கிறது. இவை கடவுள் வாக்கெனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்து மதம் என்பதில் தர்மத்தை 32 விதமாக கற்பித்து 32 தர்மங்களையும் ஒருவன் செய்ய வேண்டும் என்றும் அந்தப்படி செய்தால் அவனுக்கு இன்னின்ன மாதிரி புண்ணியம் கிடைக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிச்சையிடுவதையே தடை செய்ய வேண்டும். பிச்சையிடுவதையே தடை செய்ய வேண்டும் என்கிறார் ஈ.வே. ராமசாமி. குடி அரசு இதழின் தலையங்கம் ஏப்ரல் 21 1945. மதங்கள் பிச்சையிட நிர்ப்பந்தப் படுத்துகிறதாம். அப்படி நிர்ப்பந்தப்படுத்தி எத்தனை பேர் பிச்சையிட்டார்கள். வேதங்கள் ஆயிரம் சொல்லி இருக்கலாம். போடுவதும் போடாததும் அவரவர் விருப்பம். எச்சில் கையால் காக்கை ஓட்டாத ஈ.வே. ராமசாமிக்கு தானமிடுவது குற்றச்செயலாக தான் தெரியும். இந்த இடத்தில் ஈ.வே. ராமசாமி பௌத்தத்தின் யோக்கியதையை சொல்ல மறந்துவிட்டார். போலி பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமி அதை பற்றி எப்படி பேசுவார். பௌத்தம் புத்த பிக்குகளுக்கு என்ன கட்டளையிடுகிறது என்றால் எவனையும் உழைத்து உண்ண வேண்டும் என சொல்லாமல் பிச்சை பாத்திரமேந்தி தெருவோடு வீடு வீடாகச் சென்று பிச்சை எடுக்க வேண்டும். புத்த பிக்குகளைப் பொறுத்தவரை இதுவே தூய உணவாகுமாம். இதைப் பற்றி ஈ.வே. ராமசாமி ஏதாவது சொல்லி இருக்கிறாரா என்றால் ஒன்றும் சொல்லவில்லை. காரணம் இதிலும் மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டுகிற இழிகுணம். வயது முதிர்ந்த, உழைக்கவே முடியாதவர்கள் பிச்சை எடுப்பதில் தான் ஈ.வே. ராமசாமி குற்றம் கண்டு பிடித்து விட்டார்.
புத்த பிச்சைகள் என்பதே மருவி புத்த பிக்குகள் என மாறியிருக்க வேண்டும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். ஆனால் அதை பற்றி பேசினால் வாயில் இருக்கிற முத்துக்கள் கொட்டிவிடும் என நினைத்து விட்டார் போலும். இந்த இடத்தில் ஈ.வே. ராமசாமியின் தயாளக்குணத்தை பற்றிச் சொன்னால் சரியாக இருக்கும். முல்லை சத்தி என்பவர் எழுதிய அண்ணாவும் தம்பியரும் எனும் நூலிலிருந்து. சிறையிலிருந்து விடுதலை அடையும்போது பெரியார் சேமித்து வைத்திருந்த பழம் பிஸ்சட் வகைகள் ஏறத்தாழ இரண்டு பெரிய பெட்டிகள் நிறைய இருந்தன. அவைகளையெல்லாம் ஒழுங்குபடுத்தி என்.வி.என். னிடம் அளித்து பத்திரமாக வீட்டுக்குக் கொண்டு வரும்படி கட்டளையிட்டார் பெரியார். என்.வி.என். னும் பெட்டிகளைச் சுமந்துகொண்டு பெரியாரைத் தொடர்ந்தார். இதைக் கவனித்த அண்ணா என்.வி.என். நைப் பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா? கரூர் வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட நமது கழகத் தோழர்கள் சிறையில் எவ்வளவோ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இவைகளை கொடுத்தால் குடியா மூழ்கிப் போய்விடும்? ஏதோ கல்யாண வீட்டுக்கு வரிசை கொண்டு போவதைப்போல் இவைகளை கொண்டு போகிறீர்களே? என்று கோபமாக கேட்டார். உடனே என்.வி.என். னுக்கு ரோஷம் வந்து விட்டது. பெரியாரை மறந்தார். அவரது கட்டளையையும் மறந்தார். எல்லாப் பொருள்களையும் கழகத் தோழர்களுக்கு விநியோகித்து விட்டுத் திரும்பினார். வீட்டை அடைந்ததும் பெரியார் என்.வி.என். னிடம் பழம் பிஸ்கெட்டுகளை கொண்டு வரும்படி கூறினார். நடந்த விவரத்தை என்.வி.என். கூறினாரோ இல்லையோ வந்துவிட்டது கோபம் பெரியாருக்கு. அண்ணாதுரை ஒரு பெரிய பிரபு. அதைவிட நீங்களெல்லாம் மகா பிரபுக்கள். யார் வீட்டு பொருளை எடுத்து யாருக்கு கொடுப்பது? உங்களுக்கு கொண்டுவர வெட்கமாயிருந்தால் என்னிடம் சொல்வதுதானே? என் தலைமீது சுமந்து கொண்டு வந்திருப்பேனே? என்று சீறினார். என்கிறது அந்த நூல். கைக்காசை போட்டு சொந்தமாக வாங்கவில்லை. தொண்டர்கள் வழங்கிய பழம் பிஸ்கட்களையே சிறையிலிருக்கும் தம் இயக்க தொண்டர்களுக்கு கொடுத்ததையே விமர்சித்த ஈ.வே. ராமசாமி பிச்சையிடுவது பாவமாக தெரியவில்லை என்றால் தான் ஆச்சரியம். நம்மில் பெரும்பாலோர் பிச்சையிடும் பழக்கம் கொண்டவர்களாகவே இருப்போம். ஆனால் எத்தனை பேர் பிச்சையிடுவது புண்ணியம் கிடைக்கும் பிச்சையிடாவிட்டால் நரகத்திற்கு போவோம் என்பதன் அடிப்படையில் பிச்சையிட்டிருப்போம். பிச்சையிடுவது மனிதாபிமான செயல். இந்துக்களில் எத்தனை பேர் ஈ.வே. ராமசாமி சுட்டிக்காட்டும் சாஸ்திரங்களை எல்லாம் வாசித்திருப்பார்கள். ஈ.வே. ராமசாமி சொல்லி தான் அப்படி எழுதப்பட்டவைகளை அறிவோம். எதையும் குதர்க்கமாய் ஆராயும் ஈ.வே. ராமசாமி பிச்சையிடுதல் குறித்தும் குதர்க்கமாய் சிந்தித்திருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் பிச்சையிடுகிறோம். உழைக்க முடியாதவர்கள் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள் பிள்ளைகளே இல்லாத முதியவர்கள் ஊனமுற்றோர் போன்றோருக்கு. ஒரு சின்னஞ்சிறு குழந்தை இவர்களை கண்டதுமே உதவ நினைத்து தம் கையிலுள்ள உணவை தருகிறது.
அது புண்ணியம் தேடியா அந்த காரியத்தை செய்கிறது? கிடையாது. இரக்கம். பகுத்தறிவாதியாக இருந்தும், இயல்பாக இருக்க வேண்டிய இரக்க உணர்வு ஈ.வே. ராமசாமிக்கு இல்லை. இங்கே எவனும் புண்ணியம் தேடி தர்மம் செய்யவில்லை. பசி கொடுமையை அறிந்தவனால் மாத்திரமே பிச்சையிட முடியும். வயிற்றை கொல்லும் பசி, ஆளையே கொன்றுவிட்டால் என்ன செய்வது என்கிற பதற்றத்திலேயே பிச்சையிடுவது. ஈ.வே. ராமசாமிக்கு குடித்து குடித்தே ஒருவன் காசை வீணாக்குவது, விலைமாதரிடம் சென்று பணத்தை விரயம் செய்வதெல்லாம் பாவமானதாக, அயோக்கியத்தனமானதாக தெரியவில்லை. பிச்சைக்காரர்களுக்கு ஒரு வேளை உணவு வாங்கிக் கொடுப்பது குற்றமாக, பிச்சையிடுதல் தடைச்செய்யப்பட வேண்டிய ஒன்றாக தோன்றுகிறது. இதுதான் ஈ.வே. ராமசாமியின் அறிவோக்கியதை. பல நேரங்களில் பிச்சைக்காரர்களுக்கு காசு கொடுக்க பையில் கையை விடுவேன். சில்லறை காசுகள் இருக்காது. சில நேரங்களில் என்னிலையே மோசமானதாய் இருக்கும். அவர்களுக்கு கொடுப்பதற்கு கூட பையில் சில்லறை இல்லையே என்கிற வேதனை ஆளையே வருத்தும். பிச்சையிடுவது, அந்த நேரத்தில் நிர்க்கதியாய் இருப்பவர்களை கண்டதும் உதவ வேண்டும் என தோன்றுகிற உணர்வு. அதற்கும், மத சம்பிரதாயங்களுக்கும் முடிச்சு போடுகிற ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவு, வழக்கம் போல் முட்டாள்தனமாய் பல்லிளிக்கிறது. விபச்சாரம் சரி திருடுவது குற்றமில்லை என சொன்ன ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவு பிச்சை எடுப்பதை தடை செய்ய வேண்டும் என்கிறது. எவனும் ஆசைப்பட்டா பிச்சை எடுக்கிறான். சூழ்நிலை அவனை பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளுகிறது. லஞ்சம் கூட ஒரு வகையில் பிச்சைதானே. அந்த பிச்சைக்கு ஈ.வே. ராமசாமி எப்படி வக்காலத்து வாங்குகிறார் பாருங்கள். இப்போது பகுத்தறிவாளர்கள் ஆட்சியில் இருக்கின்றனர் தி.மு.க. அவர்கள் மேல் பல குறைகளைச் சொன்னாலும் அவர்கள் இலஞ்சம் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கையில் திருட்டு பணம் சம்பாதிப்பதிலே தனி ருசி. அவர்கள் மக்களை அறிவாளிகளாக்க பாடுபட்டால் போதும். விடுதலை, ஆகஸ்ட் 27 1967. ஆக ஈ.வே. ராமசாமிக்கு பசிக்கொடுமையால் ஒருவன் பிச்சை எடுப்பது தான் தவறு. ருசிக்கு சாப்பிட எத்தகைய அத்துமீறலை செய்தாலும் தவறில்லை. ஈ.வே. ராமசாமி கொடுப்பவன் மனநிலையிலிருந்து தான் பேசியுள்ளாரே, வாங்குபவன் சூழலிலிருந்து ரோமமளவு கூட சிந்திக்கவில்லை. இது ஒரு ஆண்டைப்புத்தியின் மனநிலை. ஆதிக்கப்புத்தியின் மனநிலை. இன்றைக்கு இயற்கை சீற்றங்களால் ஒரு நாடே இன்னொரு நாட்டிடம் கையேந்துகிறது. இதற்கென்றே ஐ.நா.வில் தனி பிரிவே இயங்குகிறது. மேதாவி ஈ.வே. ராமசாமிக்கு இதெல்லாம் புண்ணியம் தேடி செய்கிற உதவியாக தான் தெரியும். தப்பித்தவறி கூட மனிதாபிமானமாக தெரியாது. கை கால் நன்றாக இருந்தும், உழைக்கக்கூடிய தெம்பு இருந்தும் நிதி சந்தா நன்கொடை என்று வசூலிக்கிறான் பாருங்கள் திராவிடர் கழக சோம்பேறி. அது தான் ஈனச்செயல். அப்படி வசூலிப்பதை தான் தடை செய்ய வேண்டும்.